வணக்கம். இன்று கார்த்திகை நாளில் பழனிமலை ஆண்டவனை பாடி அருளை பெறுவோம். சந்தனமாம் சந்தனம் சுவாமிமலை சந்தனம், சாமி சந்தனத்தை பூசி சந்தோஷமாய் பாடுங்க. சந்தனமாம் சந்தனம் சாமிமலை சந்தனம், சாமி சந்தனத்தை பூசிக்கொண்டு சந்தோஷமாய் பாடுங்க. பொடுத்து நீரையா திருநீரு திருத்தணிகை திருநீரு, சாமி குங்குமமாம் குங்குமம் குன்றக்குடி குங்குமம். பன்னீரையா பன்னீரு பழனிமலை பன்னீரு, ஐயா காவடியாம் காவடி இது கழுகுமலை காவடி. சந்தனமாம் சந்தனம் சுவாமி மலை சந்தனம், சாமி சந்தனத்தை பூசி சந்தோஷமாய் பாடுங்க. மலையாம் மலையழகாம் மருதமலை அழகாம், அங்கு படையாம் படையழகாம் மறுபடையழகாம். நாங்கள் பத்து நாளாக நடக்கிறோமே பழனிமலை யாத்திரைக்கு, எங்களை பார்த்து வரம் தந்திடுவாய் பழனிமலை ஆண்டவா. சந்தனமாம் சந்தனம் சுவாமிமலை சந்தனம், சாமி சந்தனத்தை பூசி சந்தோஷமாய் பாடுங்க. நாங்கள் ஆடுகின்றோம் பாடுகின்றோம் பழனிமலை நாடுகின்றோம், வாடுகின்றோம் வதங்குகின்றோம் வள்ளல் உனை நாடுகின்றோம். காவடியாம் காவடி இது கந்தவேலன் காவடி, கண்கொள்ளா காட்சி தரும் கடம்பனுக்கு காவடி. எங்கள் வேல்முருகன் நாமத்திலே விதவிதமாய் காவடி, அது வெற்றி வேலன் காவடி, இது வீரவேலன் காவடி. சந்தனமம் சந்தனம் சுவாமி மலை சந்தனம், சாமி சந்தனத்தை பூசிக்கொண்டு சந்தோஷமாய் பாடுங்க. தென்பழனி வேலனுக்கு தென்குடத்தால் காவடி, எங்கள் பாலசுப்பிரமணியனுக்கு பஞ்சாமிர்த காவடி. எங்கள் ஆறுமுக வேலனுக்கு அழகு மயில் காவடி, ஐயா உன் காவடியாம் காவடி, அதை காண வேண்டும் கண் கோடி. ஐயா காவடியாம் காவடி அதை காண வேண்டும் கண்கோடி, காவடியாம் காவடி அதை காண வேண்டும் கண்கோடி, அதை காண வேண்டும் கண்கோடி, அதை காண வேண்டும் கண்கோடி. பாடலை கேட்ட அனைவருக்கும் முருகனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.